கர்ணா இந்துமதி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிருபா வந்து வீட்டுக்கு வந்ததுமே இந்துமதியோட கதையை முடின்னு சொல்லிட்டு கர்ணா கிட்ட ஒரு கூர்மையான ஆயுதத்தை கொடுக்கவும் இப்போ கர்ணா வந்து சொல்றாங்க, அண்ணா உண்மையிலேயே இந்துமதி பண்ணல அப்படிங்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா சுகுணால இருந்து குடும்பத்தில் உள்ள அவ்வளோருமே அதிர்ச்சியோட இருக்கவும் அப்போ வந்து கிருபா வந்து கர்ணா கிட்ட கேட்குறாங்க, என்ன கர்ணா நீ ரொம்பவே மாறிட்ட போலுக்கு, என்ன இருந்தாலும் உன் பொண்டாட்டில அதனாலதான் பாசம் தடுக்குதா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே கர்ணா வந்து சொல்றாங்க, அண்ணா நீ என்ன சொன்னாலும் சரிதான், அப்படிலாம் எதுவுமே கிடையாது, என்னைக்குமே நான் உனக்கு நன்றியோட தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லவும் அப்ப எப்படி நீ அவ பண்ணலன்னு சொல்ற அப்படின்னு வந்து கிருபா கேட்டுட்டு இருக்கும்போது, ஆனா உமா பாரதி மேடத்துக்கு வந்து யார் ஃபோன் பண்ணுனாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நம்பரை வச்சு நான் வந்து கண்டுபிடிச்சேன். அப்படி கண்டுபிடிக்கும் போது அந்த நம்பர் வந்து பார்த்தோம்னா ஒரு கண்ணு தெரியாதவரோட நம்பராக இருந்துச்சு. அவர்கிட்ட போய் விசாரிக்கும் போது அவர்கிட்ட இருந்து ஃபோனை வாங்கி ஒரு லேடி தான் பேசியிருக்கிறாங்க அப்படின்னு அவர் சொன்னார். அப்போ எப்படி கண்டுபிடிச்சிருவீங்களான்னு சொல்லி கேட்கும்போது அவங்க குரலை மட்டும் எனக்கு மறக்கவே மறக்காது, அவங்க குரலை வச்சு நான் கண்டுபிடிச்சிரும் அப்படின்னு அவங்க சொன்னார். அப்போ நான் இந்துமதி கிட்ட வந்து அவர்கிட்ட நான் பேச சொன்னேன். அப்போ இந்துமதியோட வாய்ஸை கேட்டுட்டு இந்த பொண்ணு இல்லை அப்படின்னு சொன்னாருன்னா அப்படிங்கவும் இதை கேட்டதுமே உடனே திவாகர் வந்து இவன் பொய் சொல்றான் அப்படிங்கும்போது அப்போ வந்து கர்ணா சொல்றாங்க, அண்ணா நான் பொய் சொல்லலை, என்னை பத்தி உனக்கு நல்லாவே தெரியும்னா, எனக்கு 2 நாள் மட்டும் டைம் கொடு, அந்த லேடி யாருன்னு சொல்லிட்டு உன் கண் முன்னாடி கொண்டு நான் வந்து நிறுத்துறேன் அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே உடனே வந்து கிருபா சொல்றாங்க, கர்ணாவை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும், அவன் எனக்காக எதையும் செய்ய துணிவா, அதனால நான் உன்னை நம்புற கர்ணா அப்படின்னு சொல்லிட்டு போகவும் அடுத்தது பார்த்தோம்னா இந்துமதி கிட்ட வந்து அவங்க கிருபா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, எனக்கு எதிராக வந்து இந்த வீட்டில் தான் ஒரு புது ஆள் முளைச்சிருக்கிறாங்க, ஆனால் கண்டிப்பாக வந்து அது நீ கொடுத்த தைரியம் தான் அப்படின்னு இந்துமதி கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அவங்க யாரா இருந்தாலும் சரிதான், ஆனால் உனக்கு கிடைக்கக்கூடிய தண்டனையை நான் கொடுத்தே தான் தீரும் அப்படின்னு இந்துமதி கிட்ட சொல்லிட்டு போகவும் அடுத்தது இங்கே பார்த்தோம்னா சுகுணா வந்து பயப்பட ஆரம்பிச்சுட்டாங்க. ஐயோ கர்ணா வந்து 2 நாளைக்குள்ள அந்த லேடி யாருன்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிறேன்னு சொன்னானா, அது மட்டும் இல்லாமல் அந்த கண்ணு தெரியாதவர்கிட்ட தான் நம்ம ஃபோனை வாங்கி பேசணும், அவரும் வந்து நம்மளை பற்றி சொல்லியிருக்கிறாரு, இப்போ என்ன பண்ணுறதுக்கு தெரியலன்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே பயப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்தது அங்கே பார்த்தோம்னா கர்ணா வந்து அவங்க வீட்டுக்கு வருவோம், அதாவது அவங்க ஷெட் இருக்குல்ல அங்கே வராங்க. வந்ததுமே வந்து இதை பற்றி யோசனை பண்ணிட்டே இருக்கிறாங்க. அந்த லேடி யாருன்னு சொல்லிட்டு நம்ம கண்டுபிடிச்சு தீரணும், கண்டிப்பாக வந்து சித்ராமலை அக்கறை உள்ளவங்க தான் இதை செஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ சுகுணா வந்து அங்கே காஃபி எடுத்துக்கொண்டு வராங்க. அப்போ வந்து கர்ணா என்ன பேசிட்டு இருக்கான்னு கேட்கலான்னு சொல்லிட்டு அவங்க வரும்போது அப்போ வெளியே நின்று அவங்க பேசிட்டு இருக்கிறவங்க. இப்போ இந்துமதி வந்து அவங்க கர்ணா பக்கத்துல நின்றுட்டு இருக்கவும் அப்போ உடனே வந்து கர்ணா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இன்னும் 2 நாளுக்குள்ள கண்டிப்பா நான் அவங்கள கண்டுபிடிச்ச தீருவேன், அந்த லேடி யாருன்னு சொல்லிட்டு கிருபா நம்ம முன்னாடி வந்து நான் நிறுத்துவேன் அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து சுகுணா கையில இருக்கிற அந்த காஃபி பிளேட்டை வந்து அப்படியே கீழே போட்டுருந்தாங்க. உடனே என்ன சத்தம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஓடோடி வரவும் அப்போ வந்து கர்ணா பாக்குறாங்க, என்ன நீ என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே, ஒன்றும் இல்லை கர்ணா, நான் வந்து காலை ஸ்லிப் ஆகி வந்து என் கையில இருந்து அந்த பிளேட் வந்து கீழே விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சுகுணா வந்து எதோ சமாளிச்சுட்டு போகவும் அப்போ உடனே வந்து அவங்க இந்துமதி கண்டுபிடிச்சிருந்தாங்க. சுகுணாக்கா வந்து இவர் பேசுறதெல்லாம் கேட்டுட்டு இருந்திருக்கிறாங்க, அதனால தான் பயத்துல அவங்க காஃபி கப்பை கீழே போட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லி நினைக்கவும் அப்போ வந்து கர்ணா வந்து சொல்றாங்க, சுகுணா அண்ணி சித்ராவோட கல்யாணம் முடிஞ்சதுலேருந்தே அவங்க சரியே இல்லை, நானும் அவங்கள பார்த்துட்டு தான் இருக்கிறேன், ரொம்ப பதட்டமாகவே இருந்துட்டு இருக்கிறாங்க. நேற்றுக்கு என்னன்னா அப்படியே அவங்க கீழே விழுந்துட்டாங்க, இன்னைக்கு என்னன்னா காஃபி கப்பை கீழே போட்டுட்டு இருக்கிறாங்க, இவங்க ஏதோ பதட்டமாக தான் இருந்துட்டு இருக்கிறாங்க. அதுதான் கிருபானா வெளியே வந்துட்டார்ல, அப்புறம் எதுக்காக இவங்க இந்த மாதிரிலாம் பதட்டம் அடைகிறாங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க கர்ணா நினைக்கவும், இன்னொரு பக்கம் இந்துமதி வந்து எப்படியாவது சுகுணாக்காவை நம்ம காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கிறாங்க. அப்போ அடுத்ததாக பார்த்தோம்னா அங்கே ஜெயந்தி தான் காட்டுறாங்க. அப்போ ஜெயந்தி வந்து சித்ரா கிட்ட வந்து அவங்க பேசிட்டு இருக்கிறாங்க. சித்ரா, உன் கல்யாணத்தை நிறுத்தினதும் உங்க அப்பாவை உள்ள கொண்டு வச்சதும் யாரோ உனக்கு நெருக்கமானவங்களா தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லவும் அப்போ இந்துமதி அங்கே வந்துருந்தாங்க. சுகுணாவும் நின்று கேட்டுட்டு இருக்கும்போது அப்போ சித்ரா சொல்றாங்க, ஆமா சித்தி அது யாரா இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது கண்டிப்பா நான் இல்லை, நீயும் இல்லை, இந்துமதியும் நம்ம கூட தான் இருந்தா, அது மட்டும் இல்லாம நம்ம மூணுருக்குள்ள என்ன நடந்ததுன்னு நம்ம மூணுருமே நம்ம பேசிக்கிட்டு தான் இருந்தோம். அப்படி இருக்கும்போது இந்துமதி இது பண்ணலைன்னு சொல்லிட்டா, அப்போ அந்த நபர் யாரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஜெயந்தி கேட்டுட்டு இருக்கவும் இதை கேட்டதுமே இந்துமதி வந்து ஐயோ என்னது ஜெயந்தி அக்கா இந்த மாதிரிலாம் பேசிக்க சொல்லிட்டு இருக்கிறாங்க, இப்போ என்ன பண்றதுக்கு தெரியலையே, சுகுணாக்காவை இந்த பிரச்சனையை வந்து நம்ம எப்படியாவது காப்பாற்றணும்னு சொல்லி நினைக்கவும் சுகுணா வந்து ரொம்ப பயத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ 2 நாளைக்குள்ள கர்ணா எப்படியாவது கண்டுபிடிச்சு அழைச்சிட்டு வந்துடும்னு சொல்றான். அது மட்டும் இல்லாம ஜெயந்தி வர இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிறத பார்த்தாக்கி ரொம்பவே பதட்டமா இருக்குது. அவருக்கு மட்டும் இந்த உண்மை நான் தான் பண்ணணும்னு சொல்லி தெரிஞ்சாக்கி என்ன நடக்குமோ தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே இங்க பார்த்தோம்னா கர்ணா வந்து நினைக்கிறாங்க, சரி நம்ம வந்து அந்த கண்ணு தெரியாதவர் இருக்காருல அவர்கிட்ட நம்ம நேரடி நம்ம அவர் அங்கே கூட்டிட்டு வரலாம், கூட்டிட்டு வந்து நம்ம வீட்டில் உள்ள எல்லா லேடியையும் வந்து பேச வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கர்ணா வந்து ஒரு திட்டம் போடுறாங்க. இந்த திட்டத்தை இந்துமதி வந்து கண்டுபிடிச்சிருந்தாங்க. கண்டுபிடிச்சதுமே ஐயோ அப்படி மட்டும் நடந்துட்டாக்கி சுகுணாக்காவை கையங்குளமோ அந்த கர்ணா வந்து கிருபா கிட்ட மாட்டி விட்டுருவானே, இப்ப என்ன பண்றதுக்கு, நம்ம எப்படியாவது வந்து அவரை கண்டுபிடிக்கணும்னு சொல்லிக்கிட்டு இந்துமதி ஒரு பக்கம் அவரை தேடி அலையிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா கர்ணாவும் வந்து அவங்க தேடி அலைஞ்சிட்டு இருக்கிறாங்க. அப்ப அந்த மண்டப வாசல்ல தானே நம்ம அவரை பார்த்தோம், சரி ஒருவேளை தினசரி அந்த மண்டப வாசலுக்கு வருவார் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அவங்க பார்த்தோம்னா இந்துமதி ஒரு பக்கம் வந்து தேடுறாங்க. அங்க பார்த்தோம்னா கர்ணா வந்து அங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்கவும் அப்போ வந்து அவங்க ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டே இருக்கிறாங்க. நம்ம இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணியாச்சு, இன்னும் வரமாட்டார் போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து இந்துமதி கிளம்பி போறாங்க. அதே மாதிரிக்கு தான் இவங்க பார்த்தோம்னா கர்ணாவும் வந்து கிளம்பி போறதுக்காக இருக்கும்போது அப்போ அந்த நபர் வராங்க. அவரை பார்த்ததுமே உடனே வந்து கர்ணா வந்து ஓடடி வராங்க. இங்க பாருங்க அன்னைக்கு நான் உங்ககிட்ட வந்து பேசணும்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உடனே வந்து அவர் கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாரு குரலை வச்சு, நீங்க தானே வந்து அதாவது அந்த ஃபோனை யாரு வாங்கினான்னு சொல்லிட்டு கேட்டுட்டு வந்தீங்களே அப்படின்னு சொல்லவும், பரவாயில்லையே நான் வந்து ஒரு தடவை தான் உங்ககிட்ட பேசினேன், அதை வச்சு நீங்கள் கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டீங்களா அப்படிங்கும்போது, எங்க பாருங்க தம்பி எனக்கு கண்ணு தான் தெரியாது, ஆனால் என்கிட்ட பேசுகிற குரலை நான் என்றைக்குமே நான் மறக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லவும் உடனே உங்களால் எங்களுக்கு ஒரு உதவி பண்ணணும் அப்படிங்கிறாங்க. என்ன உதவி தம்பி அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது நீங்கள் என் கூட என் வீட்டுக்கு வரணும் அப்படிங்கிறாங்க. எதுக்கு தம்பி அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அன்னைக்கு உங்ககிட்ட வந்து ஒரு லேடி பேசுனாங்களா, அந்த லேடி யாருன்னு சொல்லிட்டு நீங்கள் கண்டுபிடிச்சு தரணும், அதனால தான் எங்கள் வீட்டுக்கு நான் அழைச்சிட்டு போகிறேன். அப்போ வந்து அங்கே வந்து பேசுவாங்க, அந்த லேடி வந்து யாருன்னு சொல்லிட்டு நீங்கள் எனக்கு சொல்லணும் அப்படிங்கவும், ஏன் தம்பி ஏதாவது பிரச்சனைன்னு சொல்லி கேட்கும்போது ஆமாம் பிரச்சனை தான், அதை கண்டுபிடிக்கிறதுக்காக தான் உங்களை நான் அழைச்சிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அவரும் சரி அப்படின்னு சொல்லிக்கிட்டு பார்த்தோம்னா கர்ணாவோட வராங்க.
இங்கே பார்த்தோம்னா வந்து இந்துமதி வீட்டுக்கு வந்திருந்தாங்க. ரொம்பவே குழப்பத்தோட இருக்கவும் அப்போ கர்ணா பார்த்தோம்னா அவரோட வந்து பைக்கில் வந்து இறங்குறாங்க. இவங்களை பார்த்ததுமே சுகுணா ஒரு பக்கம் பயப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா இந்துமதி அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ என்னது, இவரை நம்ம தானே தேடிட்டு இருந்தோம், ஆனால் நம்ம கண்ணில் படலை, இந்த கர்ணா வந்து அழைச்சிட்டு வந்துட்டானு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க இந்துமதி அதிர்ச்சி அடையவும் இப்போ என்ன பண்றதுக்கு தெரியலையே அப்படின்னு இந்துமதி வந்து பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்து பார்த்தோம்னா கர்ணா வந்து வாங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அழைச்சிட்டு வரவும் அப்போ வந்து கிருபாவும் திவாகரும் வந்து அவங்க யார் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே, அண்ணா நான் சொன்னோம்ல இவர்கிட்ட தான் வந்து அந்த லேடி வந்து ஃபோனை வாங்கிட்டு போய் பேசியிருக்கிறாங்க, அந்த நபர் தான் இவர் அப்படின்னு சொல்லவும் உடனே அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது நம்ம வீட்டு லேடிங்க எல்லாத்தையும் வந்து பேச சொல்லலாம், அந்த குரலை வச்சு அவர் கண்டுபிடிச்சிருவாரு அப்படின்னு சொல்லும் போது உடனே வந்து கிருபாவும் திவாகரும் வந்து அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து பார்த்தோம்னா வீட்டில் உள்ளவங்களை எல்லாரும் வாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு கிருபா வந்து கூப்பிட்டுருந்தாங்க. அப்போ சுகுணா வந்து ரொம்பவே பதட்டமா இருந்துட்டு இருக்கும்போதே இந்துமதியும் பயப்பட ஆரம்பிச்சுட்டாங்க. ஐயோ இப்போ என்ன நடக்க போதே தெரியலையே, இப்போ சுகுணாக்கா மட்டும் பேசினாக்கி அவர் கண்டுபிடிச்சிருவாரு, இப்போ என்ன பண்றதுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டத்தோட இருந்துட்டு இருக்கும்போது அப்போ ஃபர்ஸ்ட் பார்த்தோம்னா புவனாவை பேசுறதுக்காக அழைக்கிறாங்க. அப்போ உடனே வந்து கிருபா வந்து சொல்றாங்க, புவனாவுக்கு தான் அன்னைக்கு பேசவே முடியாதுல, அப்புறமா எப்படி இவ பேசுறதுக்கு, நீ போ அப்படின்னு சொல்லவும் இப்போ புவனா வந்து சரின்னு சொல்லிட்டு அங்கே போறாங்க. அடுத்தது புவனாவோட அம்மாவை பேச சொல்லவும் உடனே அவங்களும் பேசுறாங்க. அப்போ வந்து அவர் பார்த்தோம்னா இவங்க கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா இங்க அவங்க ஜெயந்தியை தான் வர வரைக்கும் அப்போ ஜெயந்தி வராங்க. உடனே ஜெயந்தி பேசிட்டு இருக்கும்போது இவங்களான்னு சொல்லிட்டு வந்து கேட்டுட்டு இருக்கும்போது இல்லை இவங்களும் கிடையாது அப்படிங்கிறாங்க. அடுத்தது இந்துமதியை கூப்பிடவும் இந்துமதியை பேசுறாங்க. இந்துமதியை கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அடுத்தது பார்த்தோம்னா சித்ராவை கூப்பிடவும் சித்ராவும் கிடையாதுன்னு சொல்லிடவும் கடைசியில பார்த்தோம்னா புவனா வராங்க. புவனா ரொம்பவே பதட்டத்தோட வரும்போது உடனே இந்துமதி வந்து புவனா அக்காவை எப்படியாவது காப்பாத்தணுமே சொல்லி நினைச்சிட்டு இருக்கோமோ அப்போ வந்து பார்த்தோம்னா கரெக்டாக கிருபாவுக்கு ஃபோன் வந்துருது. கிருபாவோட ஃபோன்ல வந்து ரொம்பவே காரசாரமா பேசவும் உடனே வந்து பார்த்தோம்னா அங்க திவாகர் கர்ணா எல்லாருமே வந்து என்னாச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு கிருபா கிட்ட போறாங்க. அப்போ பார்த்தோம்னா இந்துமதி வந்து அவர்கிட்ட வந்து சொல்றாங்க, ஐயா இப்போ வந்து புவனாக்கா பேசுவாங்க, ஆனா அவங்க தான் உங்ககிட்ட வந்து போனை வாங்கி பேசினது, தயவு செய்து அவங்கள நீங்க மாட்டி விட்டுறாதீங்க, அவங்கள மட்டும் நீங்க மாட்டி விட்டீங்கன்னா பெரிய பிரச்சனையே வந்து ஏற்பட்டுரும் அப்படின்னு இந்துமதி வந்து அவங்க சொல்லவும் இதை கேட்டதுமே அவரும் புரிஞ்சுக்கிடுதாரு. அப்போ உடனே பார்த்தோம்னா அடுத்தது அவங்க எல்லாரும் வரவும் அப்போ சுகுணாவை பேச சொல்லவும் சுகுணாவும் பக்கத்துல வாராங்க. ஆனா பயத்தோடயே வாராங்க. அப்போ வந்து சுகுணா பேச அப்படின்னு சொல்லிட்டு கிருபா வந்து சொல்லும் போது உடனே சுகுணாவும் வந்து பதட்டத்தோட அவங்க பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ அவங்க வந்து சொல்றாங்க, இல்லை இந்த லேடியும் கிடையாது அப்படின்றதாங்க. இதை கிட்டதுமே சுகுணா அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது அன்னைக்கு நம்ம தானே இவர்கிட்ட பேசணும், ஆனா இவர் வந்து நம்மளை இல்லைன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு ரொம்பவே குழப்பத்தோட இருக்கிறாங்க. அடுத்தது பார்த்தோம்னா அப்போ உடனே கிருபா வந்து கர்ணா கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன கர்ணா நம்ம வீட்டு பொம்பளைங்க யாருமே இல்லைன்னு சொல்லிட்டாங்க அப்படிங்கவோ, ஆமாண்ணா அப்போ ஆக மொத்தத்துல நம்ம வீட்டுல இருந்து யாருமே செய்யல, அப்ப யார் செஞ்சிருப்பான்னு தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அடுத்தது அங்க பார்த்தோம்னா வந்து அவர் அங்கிருந்து கிளம்பவும் அப்போ சுகுணா வந்து ரொம்பவே யோசனையோட இருந்துட்டு இருக்கிறாங்க.
அப்போ இந்துமதி வந்து அவர்கிட்ட வந்து சொல்கிறாங்க, ஐயா நீங்கள் ரொம்ப பெரிய உதவி எனக்கு பண்ணியிருக்கிறீங்க, நீங்கள் மட்டும் உண்மையை சொல்லியிருந்தாக்கி அவங்களோட கதையை அவங்க முடிச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லவும் இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கிறத சுகுணா வந்து கேட்டிருந்தாங்க. அப்போ இந்துமதிக்கு நம்மளை பற்றின எல்லா விஷயமும் தெரியுமா, அப்போ இந்துமதி தான் நம்மளை காப்பாற்றிருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு சுகுணா வந்து அதிர்ச்சி அடையிறாங்க. அடுத்தது என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம்.